Uyirinangal YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வயல் ஒன்று இருக்குது. அந்த வயலில் எப்போ பார்த்தாலுமே நைட் டைம் ஆகிடுச்சுன்னா கீச் கீச்சுன்னு நிறைய சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த சவுண்டு கேட்குற இடத்துக்குலாம் போயிட்டு அந்தந்த இடத்துல என்னென்ன இருக்குதுன்னு செக் பண்ணி பார்க்க போகிறோம். அதான் இந்த வீடியோவோட டாப்பிக்கே. வாங்க போயிட்டு பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வயலுக்கு போகலாம். வயல் தூரமாலாம் இல்லை, இது நம்ம வீடு. அப்படியே பாருங்கள், பின்னாடியே இருக்கும் வயல். இதுதான் நான் சொன்ன வயல். நைட்டுன்றதுனால நம்மக்கிட்ட லைட்டும் பெருசாக எதுவும் இல்லை, அதனால் இருட்டாக தான் தெரியும். இதோ பாருங்கள், இதுதான் நான் சொன்ன வயல். இப்பொழுதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வயலில் உளுந்து விதைச்சிருக்காங்க. இதில் தான் செக் பண்ணி பார்க்க போகிறோம். சவுண்டு கேட்குற ஒரு ஒரு இடத்துலையும் போயிட்டு என்னென்ன இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். வேறு ஒன்றும் இல்லை. Uyirinangal YouTube channel. நம்ம Uyirinangal யூடியூப் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே பாருங்கள், குட்டி குட்டியாக தவளைலாம் இருக்குது. இங்கே பாருங்கள், பக்கத்தில் இன்னொன்று உட்காந்துருக்கும். நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அது பட்டிக்கு அமைதியாக உட்காந்துருக்கட்டும், அதெல்லாம் தொந்தரவு பண்ண வேணாம். வாங்க நம்ம வந்த வேலையை பார்க்கலாம். தூரத்தில் அங்கே ஒரு இடத்துல சத்தம் கேட்குது, அங்கே போய் செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு சத்தம் கேட்குதா என்னென்னு தெரியல. இப்போ நம்ம ஓரளவுக்கு கிட்டே வந்துட்டோம். இப்போ பார்க்கலாம் வாங்க என்ன இருக்குன்னு. இந்த இருக்கு பாருங்கள், இந்த பொந்துக்குள்ளே தான் ஏதோ இருக்குது. இங்கே இருந்தால் சத்தம் கேட்டுட்ருக்கு. என்ன இருக்குன்னு சரியாக தெரியல. ஆனால் ஏதோ இப்போ தான் தெரிஞ்சுது. இப்போ உள்ளே போயிடுச்சு, என்னன்னு தெரியல. ஆனால் சரியாக இதோ தெரியுது பாருங்கள், உள்ளே நல்லா கவனித்து பாருங்கள். உள்ளே ஏதோ ஆனால் இருக்குது, என்னன்னு தான் தெரியல. இந்த வருது பாருங்கள், அசையுது பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு பாசப்பூச்சியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சவுண்டு கீச் கீச்சுன்னு வந்துச்சு, அதனால தான் பாசப்பூச்சி தான் கன்ஃபார்மே பண்ணியாச்சு. பாசப்பூச்சின்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வெட்டுக்கிளி மாதிரியே இருக்கும் அந்த பூச்சி தான். நைட் டைமில் வேட்டையாடுறதுக்காக அந்த மாதிரி பொந்துலேருந்து வெளில வந்து சத்தம் போட்டுட்ருக்கோம். அந்த சத்தத்துக்கிட்ட வேறு ஏதாவது சின்ன சின்ன பூச்சிகள் ஏதாவது வந்துச்சுன்னா அதை பிடிச்சி வேட்டையாடி சாப்பிட்ரும். இந்த இடத்துல இந்த குச்சை வச்சு மார்க் பண்ணி வச்சுட்டு போகலாம். நம்ம அப்புறமா வந்து பார்க்கலாம் என்ன இருக்குன்னு.
இந்த உளுந்து செடிலாம் எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். வயலில் பார்க்கவே ஒரு அருமையான காட்சியாக இருக்குது. அதுவும் நைட் டைமில் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. அடுத்தது இந்த பக்கத்துலேயே ஒரு இடத்துல சத்தம் கேட்குது. வாங்க நம்ம அங்கேயும் போய் செக் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா தவளையோட சத்தம் தான். தவளை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய தவளை இருக்குது. இதோ பாருங்க, இதோ ஒன்று இருக்குது. அப்புறம் அதுவும் இல்லாமல் இதோ ஒன்று இருக்குது. நம்ம எதையோ தேடி வந்தால் ஏதோ நம்மளுக்கு கிடைக்கிது. நான் நடந்து வந்துக்கிட்டே இருக்கும்போது இந்த நண்டு வலைக்குள்ளே ஒரு நண்டு ஒன்று ஓடி ஒளிஞ்சதை பார்த்தேன். தெரியுமா என்னன்னு தெரியல. வாங்க இருந்தாலும் பார்க்கலாம். உள்ளார இருக்குது, கால்கள் மட்டும் தெரியுது பாருங்கள். நண்டோட கால்கள் மட்டும் தெரியுது. நம்மளை பார்த்து பயந்து உள்ளே போயிடுச்சு. பயந்துருச்சுன்னு நினைக்கிறேன், உள்ளேயே போயிடுச்சு. வாங்க இங்கே பக்கத்துலேயே எங்கேயோ சத்தம் கேட்குது, எங்கன்னு தான் தெரியல. தேடி பார்க்கலாம் வாங்க. இங்கே தான் கேட்குது. ஒரு வழியாக நம்ம எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டோம். தலை மட்டும் தெரியுது பாருங்கள். இருங்க உங்களுக்கு நல்லா காட்டுறேன். அந்த இடத்துல இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லாவே கிளியராக காட்டுறேன் உங்களுக்கு. இதோ இருக்குது பாருங்கள், இதுதான் பாசப்பூச்சி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பாசப்பூச்சை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதுதான் நான் சொன்ன பாசப்பூச்சி. இந்த மாதிரி பொந்துலேருந்து சத்தம் போடும் நைட்டில். அதுக்கு பக்கத்தில் எவ்வளோ அழகாக ஒரு தவளை ஒன்று உட்காந்துருக்குன்னு பாருங்கள். இங்கே பக்கத்துலேயே பாசப்பூச்சி இருக்குது. அதுவும் இல்லாமல் அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு இடத்துல தவளை உட்காந்துருக்கு. இந்த பாசப்பூச்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன தவளையவும் பிடிச்சி வேட்டையாடி சாப்பிட்ரும். இன்னொரு பக்கத்தில் சவுண்டு கேட்குது, அங்கேயும் போய் பார்க்கலாம் வாங்க. பாசப்பூச்சி மட்டும்தான் அப்படி சத்தம் போடுமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இன்னும் நிறைய உயிரினம் அந்த மாதிரி சத்தம் போடும். தவளையும் பார்த்திங்கன்னா சத்தம் போடும். இருங்க, இன்னொரு இடத்துல இந்த பக்கம் சத்தம் கேட்குது, அங்கே என்ன இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க. பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம பக்கத்தில் வந்ததுமே சவுண்ட் ஆஃப் ஆகிடுச்சி. நம்ம ஆல்ரெடி முன்னாடியே பார்த்த பூச்சி தான் இது. உள்ளே போயிடுச்சு நம்மளை பார்த்ததும். இப்போ பாருங்கள், நம்ம நட்டு வச்சுட்டு போன குச்சி இங்கே தான் இருக்குது. இந்த இடத்துல நம்ம தெரியாமல் வந்துட்டோம். இதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், இங்கேயே இருக்கட்டும்.
வேறு இடத்துல எங்கேயாவது சத்தம் கேட்குதான்னு பார்க்கலாம் வாங்க. இன்னொரு இடத்துலையும் தூரமாக சத்தம் கேட்குது. இந்த சத்தம் பார்த்திங்கன்னா ரொம்பவே வினோதமாக இருக்குது. அதனால் ரொம்ப கிட்ட போய் பார்க்கலாம் இங்கே என்ன இருக்குன்னு. அந்த சத்தம் கேட்குற இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தவளை தான் உட்காந்துருக்கு. அந்த சத்தத்தை நீங்களே காது கொடுத்து கேட்டு பாருங்கள். ஆனால் எங்கே இருக்குன்னு சரியாக தெரியல. ஆனால் கரெக்டான இடத்துக்கு வந்துட்டோம். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி உள்ள வயலில் பார்த்தீங்கன்னா களிமண் ஏரியா, களிமண் நிறையா இருக்கும் வயல்லலாம். அதனால் வெடிப்பு அதிகமாக இருக்கும் வெயில் டைம் வந்துருச்சுன்னா. அதனால தான் கண்டுபிடிக்க முடியலன்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், சத்தம் மட்டும் தான் கேட்குது. தலைமை எங்கே இருக்கான்னு தெரியல கடைசி வரைக்குமே. நானும் ரொம்ப நேரமாக தேடிட்டுருக்கேன், எப்படியாவது உங்களுக்கு காமிச்சிடலாம் அப்படின்னு. ஆனால் எங்கே போச்சுன்னு தெரியல. ஆனால் சத்தம் மட்டும் பயங்கரமாக கேட்குது பாருங்கள். பாருங்கள், இந்த தவளை தான் அப்படி சத்தம் போடுதுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இல்லை ரொம்ப டீப்பாக கிட்ட போயிட்டு பார்த்தா தவளைக்கிட்டே சத்தம் கேட்கல. தவளை பாருங்கள், அமைதியாக தான் உட்காந்துருக்கு. இந்த அழகான பட்டாம்பூச்சியை பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே உட்காந்துருக்கு பாருங்கள். இந்த அழகான பட்டாம்பூச்சியை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நைட்டில் நம்ம லைட் அடிக்கிறதுனால நம்ம லைட்டை பார்த்து வந்துருச்சு நம்மக்கிட்ட, ஏதோ வெளிச்சமாக இருக்குன்ட்டு. கடைசி வரைக்கும் நம்ம அந்த பூச்சை பார்க்க முடியாது போல இருக்குது. கடைசி வரைக்கும் நம்ம அந்த பூச்சை கண்டுபிடிக்க முடியல. அதனால் அந்த பூச்சை அப்படியே விட்டுட்டோம் பாருங்கள். ஆனால் பார்க்குற இடம் ஃபுல்லாக வெறும் தவளை குட்டி தாங்க இருக்குது. இந்த தவளை குட்டிலாம் நம்ம அலிகேட்டர் காருக்கு கரெக்டாக வாயில் நுழையிற அளவுக்கு இருக்கும். இருந்தாலும் அது அமைதியாக உட்காந்துருக்கு. அதை நம்ம எதுவும் பண்ண வேணாம், வந்துடலாம். வேறு இந்த பக்கம் சத்தம் கேட்குற மாதிரி தெரியுது, அந்த இடத்துல போய் பார்க்கலாம். பாருங்கள், ஒரு வழியாக சத்தம் கேட்குற இடத்துக்கு வந்துட்டோம். ஆனால் அந்த பூச்சியை கண்டுபிடிக்க முடியல. பாருங்கள், சத்தம் மட்டும் பயங்கரமாக கேட்குது.
எங்கே இருக்குன்னு தெரியல சரியா. கையை வச்சு களைச்சோன்னா ஓடி போயிடும். எங்கே இருக்குன்னு தெரியல சரியா. இது பூச்சி தானா இல்லை வேறு ஏதாவது ஒரு உயிரினமாக இருக்கணுமா எனக்கு தெரியல. இதுவும் தெரியாததுனால நம்ம விட்டுறலாம் வாங்க. ஒரு வழியாக இதுக்கு முன்னாடி சத்தம் போட்டுட்டு இருந்த அந்த பூச்சியும் கண்டுபிடிச்சிட்டோம். எங்கே இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. இது எவ்வளோ அழகாக பொந்து மாதிரி அமைப்பு அமைச்சிக்கிட்டு உள்ளே இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நண்டு கூட இந்த அளவுக்கு பொந்து நோண்டாது. இதுங்க பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பொந்து வச்சுக்கிட்டு உள்ளே இருக்குது. ஆனால் அது எப்படின்னு கண்டுபிடிக்க முடியல நம்மளால். உங்களுக்கு ஏதாவது இதை பற்றி தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சவுண்டு கேட்குது. ஆனால் சவுண்டு கேட்குற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி தான் இருக்குது நம்மக்கிட்ட. அதனால் வேறு எதுவும் டிஃப்ரெண்ட்டாக மாற்றலை. நம்மளுக்கு ஒன்று கிடைச்சா தவளை கிடைக்கிது, இல்லைனா இந்த பூச்சி கிடைக்கிது. இதையும் தொந்தரவு பண்ணுவோம், ஏதோ திட்டுதுன்னு நினைக்கிறேன் நம்மளை, விட்டுடலாம் வாங்க. நம்ம ஸ்டார்டிங்லேயே குச்சி சொறி வச்சுட்டு போன பூச்சியும் நம்ம ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம வீடியோ ஆன் பண்ணதுமே உள்ளே திரும்பவும் ஓடிடுச்சு. அதையும் நம்ம தொந்தரவு பண்ணோம்னா விட்டுடலாம் வாங்க. பாருங்கள், எங்கே போனாலும் தவளை தாங்க. ஆச்சரியமாக இருக்கும் பாருங்கள் உங்களுக்கே. ஒன்று பக்கத்துலேயே இன்னொன்று, ரெண்டு, அதுக்கு பக்கத்துலேயே இன்னொன்று பார்த்தீங்கன்னா மூணு. பேசாமல் இந்த வீடியோவில் நம்ம தவளை எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கலாம். ஏன்னா எங்கே பார்த்தாலும் தவளை அதிகமாக இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி தவளை தான், ரொம்பவே அதிகமாக தான் இருக்குது. இந்த நாளில் குட்டி போட்டிருக்குமா என்னன்னு தெரியல, ஆனால் இவ்வளோ குட்டிங்க இருக்குது பாருங்கள். பார்க்குற இடம் ஃபுல்லாக தவளை தான் இருக்கும். பக்கத்துலேயே எங்கேயோ ஒரு இடத்துல சவுண்டு கேட்குது, நல்ல சவுண்டு கேட்டுட்ருக்கு பாருங்கள். நண்டு, இந்த நண்டும் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இப்போ தான் என்னையை பார்த்துட்டு உள்ளே ஓடி ஒளிஞ்சுது, நிற்கிது பாருங்கள். உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த நண்டெல்லாம் நம்ம நைட்டில் ஈஸியாக பிடிக்கலாமா பகலில் ஈஸியாக பிடிக்கலாமா அப்படின்ட்டு இந்த நண்டை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதையும் போய் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதோடு நம்ம வீடியோ முடிச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆலில் பிடிச்சிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.